Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். நான் ஆரம்ப கால ஊழியத்தில் கவனித்த ஒரு சம்பவம், மிகவும் உற்சாகமாக ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்து உழைத்த ஒரு வாலிப சகோதரி, அவருக்கு அவருடைய பெற்றோர் திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த சகோதரிக்கு நேர்மாறாய் போய் சேர்ந்த வீட்டில் உள்ளவர்கள் காணப்பட்டார்கள். கிறிஸ்தவர்கள் என்றாலும் பெயர் கிறிஸ்தவர்களாய் அவர்கள் காணப்பட்டார்களே தவிர சத்தியத்தின்படி நடக்கக்கூடிய அந்த தீவிரம் அவர்களுக்குள்ளே காணப்படவில்லை. பேர் கிறிஸ்தவர்கள் என்று சொன்ன உடனேயே சிலருக்கு கோபம் வரும். அதென்ன பேர் கிறிஸ்தவர்கள் என்று கூட கேட்பதுண்டு. நான் சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி வரும்போது நாம் பேர் கிறிஸ்தவர்களா அல்லது கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களா என்று விளங்கிக் கொள்ள முடியும். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. லேவியர் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம், அதில் 26வது வசனத்தில், நாள் பார்க்க வேண்டாம், குறி பார்க்க வேண்டாம், தலைமுடியை திருத்திக் கொள்ள வேண்டாம், தாடியின் ஓரங்களை சிரைக்க வேண்டாம், செத்தவனுக்காக உடலை கீறிக்கொள்ள வேண்டாம், பச்சை குத்தி கொள்ள வேண்டாம், நானே ஆண்டவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய பட்டியலிட்டு காண்பிக்கப்பட்டதான இந்த காரியங்கள் இன்னைக்கு அநேகம் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், ஆலயத்துக்கு வருகிறார்கள். ஆனால் ஆண்டவர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்து கொண்டு அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறதுனாலே அவர்களை பேர் கிறிஸ்தவர்கள் என்று நான் சொல்லுகிறேன். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இணைச்சட்டம் 18ஆம் அதிகாரம், அதில் 10வது வசனத்தில், தன் புதல்வனை அல்லது புதல்வியை தீ மிதிக்க செய்கிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் சகுனங்களை நம்புகிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் ஏவி விடுகிறவனும் மாயவித்தைக்காரனும் இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவனும் உங்களிடையே இருத்தலாகாது அப்படின்னு சொல்லிட்டு 14ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், ஏனெனில் நீ துரத்திவிட இருக்கும் இந்த வேற்றினத்தார் குறி சொல்லுகிறவர்களும் நாள் பார்க்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறவர்கள் அவ்வாறு செயல்பட உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அனுமதிக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கானானை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு காரணம் சொல்லுகிறார். அவர்கள் நாள் பார்க்கிறவர்கள், குறி கேட்கிறவர்கள். அதனால் அவர்களை துரைத்து விட்டு நான் அந்த தேசங்களை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அவர்கள் செய்கிற அந்த பாவங்களை, தீமைகளை, ஆண்டவர் வெறுக்கிற காரியங்களை செய்யாதிருப்பீர்களாக. அப்படி செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனாலே அழைக்கப்பட்டது உண்மை. அந்த அழைப்பில் நீங்கள் நிலைத்து நிற்காத போது நீங்கள் அவருடையவர்கள் என்று சொல்லி நீங்கள் சொல்லிக் கொண்டாலும் அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற நிலையில் இல்லை என்பதைத்தான் நான் சொல்லுகிறேன். சரி, இப்போ நம்ம வந்த காரியம், பேச வந்த காரியம், அந்த வாலிப சகோதரிக்கு பெயர் கிறிஸ்தவர்கள் இருந்தவர்களிடத்திலே ஒரு மகனை திருமணம் செய்து கொடுத்தார்கள். கொஞ்ச காலத்துக்குள்ளால, கொஞ்ச காலம்னா 2-3 மாதங்களுக்குள்ளால அந்த சகோதரியை ஒரு நாள் நான் சந்திக்கும் போது அவங்க கையில் கருப்பு நூல் கட்டியிருந்தார்கள். என்ன என்று நான் விசாரித்தேன். கற்பந்தரிப்பதற்கு காலதாமதம் ஆவதினாலே அந்த சகோதரியுடைய மாமியார் அவங்க கூட உள்ளவங்க ஒரு குறி சொல்லுகிற மந்திரவாதி இடத்துல கொண்டு போயிருக்கிறார்கள். எப்படி உன்னால் அதை அனுமதிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டால், அவங்க எல்லாம் பெரியவங்க, நம்ம வாழப்போன இடம், எப்படி நான் அவங்களுக்கு அதை தட்டுதல் செய்வது, அதாவது தடை செய்வது என்று சொல்லி நான் அமைதியாக இருந்து விட்டேன் என்று சொன்னார்கள். அதனால தான் பைபிள் இப்படி எழுதப்பட்டிருக்கிற 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16 முதல் உள்ள வசனங்களில், விசுவாசிக்கு ஆவிசுவாசியோடு தொடர்பு ஏது? ஒரு காலமும் விசுவாசத்தில் வாழக்கூடியவர்கள் விசுவாசம் இல்லாத நபர்களோடு கூட எந்த காரியத்திலும் தொடர்பு வைத்திருந்தால் அந்த தொடர்பால அவர்கள் ஆவிக்குரிய அனுபவத்தை இழக்க வேண்டிய நிலைக்கு சில நேரங்களில் தள்ளப்படுகிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? அந்த சகோதரி கற்பந்தரித்தார்கள். அந்த கற்பம் கலைந்து போகக்கூடாது என்று சொல்லி மறுபடியும் அதே மந்திரவாதி இடத்துல போய் பேசி அவன் சில தாயத்துகளை உடம்புல கட்டி கொள்ளும்படி கொடுத்தான். கட்டி கொண்டார்கள். பிரசவம் நடந்தது. 2 அழகான குழந்தையை அந்த சகோதரி பெற்றெடுத்தார்கள். ஆனால் பிள்ளைகளுடைய முகத்தை காணாமலே பிரசவத்தில் அவங்க மரித்து போனார்கள்.
பிரியமானவர்களே, எப்போதுமே தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாய் கேட்டவர்களும் அறிந்தவர்களும் அறிவிக்கிறவர்களும் அந்த சத்தியத்தை விட்டு விலகும் போது அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை உண்டு பண்ணுகிறார்கள், உண்டு பண்ணி கொள்ளுகிறார்கள் என்பதுதான் யதார்த்த சத்தியம். ஆகவே பேர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும்போது இப்படி ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லி நாம் சந்தோஷப்பட்டாலும் கூட நம்முடைய வாழ்க்கை தரமும் வாழ்க்கை நடைமுறைகளும் தேவனுக்கு பிரியமில்லாத தேவன் விலக்கின காரியங்களிலே நாட்டமாயிருக்கும் என்று சொன்னால் அவர்கள்தான் பேர் கிறிஸ்தவர்கள். அவர்களிடத்துல நாம் சில காரியங்களில் கவனமாக இருக்கணும், ஞானமாக நடந்து கொள்ளணும். அதோடு கூட நாம் சத்தியத்தை விட்டு வழி விலகக்கூடாது. ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொண்டு போய் எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை உம்மிடத்தில் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய கிருபையினால நல்ல ஞானம் உண்டாக ஒப்பு கொடுக்கிற. அதில் விசேஷமாய் சத்தியத்தின்படி வாழ அழைக்கப்பட்டவர்கள் சத்தியத்தை விட்டு மீறாதபடி ஆண்டவர் கிருபையாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.